பூமியோட இந்த பகுதியை கடக்கும்போது மட்டும் சேட்டலைட்லாம் ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்தம்பிச்சு நின்று போயிடுதான். இது இல்லப்பா. பூமியோட இந்த பகுதியை கடக்கும்போது மட்டும் சேட்டலைட்லாம் திடீர் திடீர்னு வேகமாக தான், திடீர் திடீர்னு ஸ்லோவாக தான். அது மட்டும் இல்லாமல் அதை மாத்துறதுக்கு நம்மளோட பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸும் நாம் செய்கிற விவசாயமும் கூட காரணமாக இருக்குது. ஏன்னா பூமியோட கிராவிட்டி, ஈர்ப்பு விசை எல்லா பகுதியிலையும் ஒரே மாதிரி செயல்படுறதில்ல, அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். அது எப்படி பூமியோட கிராவிட்டியை விவசாயம் மாற்ற முடியும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பூமியோட மேற்பரப்பில் உள்ள கிராவிட்டி வேரியேஷன் காரணமாக சேட்டலைட் ஒரு சில இடத்த கடக்கும் போது அதிவேகமாகவும் ஒரு சில இடத்த கடக்கும் போது கொஞ்சம் ஸ்லோவாகவும் போகுதுன்றது உண்மைதான். அது எப்படி நடக்குதுன்னா, கிராவிட்டின்றது என்னன்னா ஒரு பொருளோட நிறை, அதை சார்ந்தது தான். இப்போது ஒரு பொருள் அதிக நிறைய கொண்டு இருக்கு அப்படின்னா அதோட கிராவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே ஒரு பொருள் கொஞ்சம் கம்மியான நிறைய கொண்டிருக்கு அப்படின்னா அதோட கிராவிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே ஒரு பொருள் அதிக நிறைய ஒரு சின்ன குறிப்பிட்ட இடத்துக்குள்ள நெருக்கி சுருக்கி கொண்டிருக்கு அப்படின்னா அதோட கிராவிட்டி ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா இதுக்கப்புறம் நம்ம சொல்ல போகிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சுலபமாகவே புரிஞ்சிடும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பூமியோட மேற்பரப்பு முழுக்க கிராவிட்டி சமமாக இருக்கிறதில்ல, அது இடத்துக்கு இடம் மாறியும் எப்போதும் மாறிக்கிட்டே இருக்கக்கூடியதாகவும் தான் இருக்கு அப்படின்றத யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி அனுப்புன கோசின்ற சேட்டலைட் கண்டுபிடிச்சி முதல் முறையாக சொல்லுது. அப்புறம் நாசா ஏற்கனவே 2002 அனுப்பியிருந்த 2 சேட்டலைட்ஸ், கிரேஸ் அப்படின்னு அதுக்கு பேர், அந்த சேட்டலைட்ஸ் 2002 2017 வரைக்குமான தரவுகளை நம்மள்ட்ட கொடுக்குது, நாசா கிட்ட கொடுக்குது. சரி, இது எப்படி இதை செஞ்சிருக்கோம் அப்படின்றத இப்போ பார்ப்போம். நம்ம பூமி பார்க்கறதுக்கு இப்படி ஒரு முழு கோள வடிவமா ஷைனிங்கா இருக்கிறது இல்லை இல்லையா? அது கடல் மட்டம், பெரிய பெரிய பனிப்பாறைகள், பெரிய பெரிய மலைகள்னு நிறைய ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்சதாக தான் இருக்கு இல்லையா? அதனால பூமியோட மேற்பரப்புல இருக்கக்கூடிய நிறையும் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடுது. உதாரணமா ஐஸ் கட்டியை விட தண்ணியோட டென்சிட்டி, தண்ணியோட அடர்த்தி ரொம்ப அதிகம். அதே ஒரு மலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மலை பூமியோட மேற்பரப்புல ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதிக நிறை கொண்ட பொருட்களை ரொம்ப நெருக்கமா அடர்த்தியா ஒரு இடத்துல மட்டும் கொண்டதா இருக்கு. அதனால மலைகளோட அடர்த்தி அதிகமா இருக்கிறதுனால அதோட கிராவிட்டியும் கிராவிட்டி புல்லிங்கும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த கிரேஸ்ன்ற சேட்டலைட் 2 சேட்டலைட்ஸை ஒன்று பின்னால ஒன்னா கொண்டதா இருக்கும். இதுல முன்னால போற சேட்டலைட்டை பின்னால வர சேட்டலைட் எப்போதும் ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருக்கும். இப்போ முன்னாடி போற சேட்டலைட்டை இந்த பின்னாடி போற சேட்டலைட் ஃபாலோ பண்ணுது இல்லையா, இந்த ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட தூரம் எப்போதுமே 220 கிலோமீட்டர் அப்படின்றது மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு சேட்டலைட்டும் ஒன்னோட ஒன்று கடைசி வரைக்கும் தொடர்புலேயே இருக்கணுன்றதுக்காக இது ரெண்டுத்துக்கும் இடையில ஒரு சின்ன மைக்ரோவேவ் சிக்னலை அனுப்பி அது மூலமா இது ரெண்டு தொடர்புலேயே இருந்துகிட்டு இருக்கும். இப்போ நம்ம பூமியோட மேற்பரப்புலேருந்து இந்த ரெண்டு சேட்டலைட்டும் 500 கிலோமீட்டர் உயரத்துல பூமியை சுத்தி வந்துகிட்டு இருக்கும்போது பூமியோட மேற்பரப்புல உள்ள ஒரு மலைப்பகுதியை நெருங்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அப்போ அந்த முன்பகுதியில் உள்ள சேட்டலைட் மலையோட அதிக ஈர்ப்பு விசை காரணமா மலையை நோக்கி கொஞ்சம் முன்னோக்கி இழுக்கப்படும். அதனால அந்த முன்னாடி போற சேட்டலைட்டோட வேகம் கொஞ்சம் அதிகமாகி பின்னால வர சேட்டலைட்டை விட்டு கொஞ்சம் வேகமாகவே தள்ளி மலைக்கிட்ட வந்துடும். இப்போ மலை மேலேருந்து சரியா மறுபடியும் கிளம்பும் போது அந்த சேட்டலைட்டை மலை பின்னோக்கி இப்போ இழுக்கிறதுனால, மலையோட ஈர்ப்பு விசை பின்னோக்கி இழுக்கிறதுனால அந்த சேட்டலைட்டோட வேகம் மறுபடியும் குறைக்கப்பட்டு மலையை விட்டு கிளம்பும்போது கொஞ்சம் பொறுமையாகும். அதே நேரத்தில் பின்னால் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்த அந்த சேட்டலைட் இப்போ மலை கிட்ட வந்துட்டதுனால அதை தன்னோட ஈர்ப்பு விசையால மலை வேகமாக இழுக்கும். அப்போ அந்த சேட்டலைட் நெருங்கி இந்த சேட்டலைட் கிட்ட வந்து இப்போ ரெண்டு சேட்டலைட்டும் ஒன்றா சேர்ந்து மலை மேலேருந்து கிளம்பி போகும்போது ஏற்கனவே அதுங்க மெயின்டைன் பண்ண அந்த பழைய அதே டிஸ்டன்ஸ் மறுபடியும் மெயின்டைன் ஆகி மலையிலேருந்து மறுபடியும் ரெண்டும் கிளம்பி போகும். இப்படி ரெண்டு சேட்டலைட்டுக்கும் இந்த மலையோட ஈர்ப்பு விசையால இடையில ஏற்படுற சின்ன கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்ல ஏற்படுற அந்த வேவ்லென்த்ஸோட வேரியேஷனை வச்சு தான் இந்த ஈர்ப்பு விசை வேரியேஷனை கண்டுபிடிக்கிறாங்க, ஈர்ப்பு விசையில ஏற்படுற மாற்றத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ கிரேஸ் எடுத்து கொடுத்துருக்கிற நம்ம பூமியோட இந்த வரைபடத்தை பாருங்க. இந்த வரைபடத்துல நீல நிறத்துல தெரியறதெல்லாம் ரொம்ப கம்மியான கிராவிட்டி உள்ள பகுதி, அப்படியே மஞ்சள் நிறத்துல தெரியறதெல்லாம் கொஞ்சம் அதிகமான கிராவிட்டி உள்ள பகுதி, சிவப்பு நிறத்துல தெரியிற இடம்லாம் ரொம்ப அதிகமான கிராவிட்டி உள்ள பகுதி. சரி, இப்போ இந்த சேட்டலைட்ஸை வச்சு புவியீர்ப்பு விசையில ஏற்படுற மாற்றத்தை எப்படி அளவிடுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுப்போம். ரெண்டு சேட்டலைட்ஸும் ஒன்றை ஒன்று ஃபாலோ பண்ணி இப்படியே போயிட்டே இருக்கும்போது கீழே உள்ள கிராஃபை பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கும், எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் கான்ஸ்டண்ட்டாக போய்கிட்டே இருக்கும். அப்போது அந்த சேட்டலைட்ஸோட பாதையில் திடீர்னு ஒரு மலை குறுக்கிடும் போது அந்த மலையோட ஈர்ப்பு விசையால் சேட்டலைட்டோட முன்னாடி வர சேட்டலைட்டை வேகமாக பிடிச்சி இழுக்கும்னு சொன்னோம் இல்லையா? அப்படி வேகமாக முன்னோக்கி வரும்போது அந்த ரெண்டுத்துக்கும் இடையில உள்ள மைக்ரோவேவ் சிக்னலில் ஏற்படுற அந்த லென்த்தை வச்சு கீழே வர கிராஃபை இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பெரிய ஏற்ற இறக்கம் தெரியும். ரெண்டு சேட்டலைட்டும் இப்போ மலைக்கிட்ட வந்து மலையிலேருந்து திரும்ப கிளம்பி மலையை தாண்டி போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் இந்த கிராஃப் கீழே இருக்க அந்த கிராஃபோட அந்த வேவ் லென்த் பழைய மாதிரியே லீனியராக போயிட்டு இருக்கும். இதை வச்சு தான் புவியீர்ப்பு விசையில் ஏற்படுற மாற்றத்தை மெஷர் பண்ணுறாங்க. இப்போ இந்த வரைபடத்தை பாருங்க, 1 2 3 எல்லாம் வரும்போது ஒரே மாதிரி பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லாமல் கீழே கிராஃப் போயிட்டு இருக்கு இல்லையா? அப்படியே 9க்கும் 10க்கும் வரும்போது கிராஃப்ல ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கு, நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கு இல்லையா? ஏன்னா 9 10ன்றது நம்மளோட இமயமலையை சேட்டலைட் கடக்கும் போது எடுக்கப்பட்ட மெஷர்மெண்ட். இது வரைக்கும் நாம பார்த்தது புவியோட நிலப்பரப்புல இருக்கிற இயற்கையான மாற்றங்களால் ஏற்படுற கிராவிடேஷனல் வேரியேஷன்ஸை பத்தி. ஆனா இது மட்டும் இல்லாம இயற்கையா நிகழ்ற சில விஷயங்களாலேயோ இல்ல செயற்கையா நிகழ்ற சில விஷயங்களாலேயும் புவியோட மேற்பரப்புல கிராவிட்டி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கு. அதாவது ஒரு இடத்துல கம்மியா இருக்கும், திடீர்னு அந்த இடத்துல அதிகமாகலாம், ஒரு இடத்துல அதிகமா இருக்கலாம், திடீர்னு அந்த இடத்துல கம்மியாகலாம். இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படின்னா, இயற்கையா ஒரு இடத்துல அதிகமா நீர் சேமிச்சிருக்க பகுதியிலேருந்து நீர் திடீர்னு மறைஞ்சு போறது, இல்ல ஆவியாகிறது, இல்ல பெரிய பெரிய பனிப்பாறைகள் ஒரு இடத்துல இருக்கும், அந்த பனிப்பாறைகள்லாம் உருகி நீரா மாறிடுறது. அதே மாதிரி பெரிய பெரிய பனிப்பாறைகள் திடீர்னு இடிஞ்சு கடலுக்குள்ள விழுந்துடுறது, கடல் நீர்மட்டத்தோட ஏற்ற இறக்கம், ஒரு இடத்துல இருந்து கடல் நீர்மட்டம் இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போயிடுறது. இந்த மாதிரியான மாற்றங்களால இயற்கையா கிராவிட்டி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுது. ஏன்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள்ல ஒரு இடத்துல உள்ள நிறை மொத்தமா இன்னொரு இடத்துக்கு மாற்றப்படுது இல்லையா, இல்ல அந்த நிறை மொத்தமா அந்த இடத்துல இல்லாம போகுது இல்லையா, அதனால அந்த இடத்துல கிராவிடேஷனல் வேரியேஷன்ஸ் ஏற்படுது. இதே நாம செய்யற மாற்றங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா, நாம விவசாயம் செய்யும் போது பூமிக்கு அடியிலேருந்து நிறைய நீரை வெளியில எடுக்கிறோம். அப்போ பூமிக்கு அடியில உள்ள ஒரு பெரிய நிறைய நாம அங்கேருந்து இடமாற்றம் செய்கிறோம். இதனாலையும் அதே போல பெரிய பெரிய தொழிற்சாலைகள் அதிகப்படியான நீரை பூமிக்கு அடியிலேருந்து உறிஞ்சி தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டே இருக்கிறதுனாலையும் அந்த இடத்துல உள்ள நிறை திடீர்னு வேற இடத்துக்கு மாற்றப்படுறதுனால அங்க உள்ள புவியீர்ப்பு விசையில தொடர்ச்சியாக ஒரு மாற்றம் நிகழ்ந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி அதிகப்படியான நீரை டேம்லாம் கட்டி ஒரே இடத்துல நம்ம தேக்கி வைக்கும் போதோ, இல்ல பெரிய பெரிய மலையை நம்ம குடஞ்சி நம்மளோட தேவைகளுக்காக எடுத்து அந்த நிறைய மொத்தமா அந்த இடத்துல இருந்து கரைச்சிடும் போதோ அந்த இடத்துலையும் புவியீர்ப்பு விசை தொடர்ச்சியாக மாறிக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி மனித செயல்பாடுகளாலையும் இல்லை இயற்கையாகவும் புவியோட மேற்பரப்பில் தொடர்ச்சியாக கிராவிடேஷனல் ஃபீல்டு மாறிக்கிட்டே தான் இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நாசா 2002 அனுப்பின இந்த கிரேஸ்ன்ற சேட்டலைட் 2017ஓட தன்னோட பணியை முடிச்சுக்குது. மறுபடியும் இந்த பணியை தொடர்றதுக்காக நாசா கிரேஸ் FO, அதாவது கிரேஸ் ஃபாலோ ஆன் அப்படின்ற சேட்டலைட்டை 2018 அதே மாதிரி லான்ச் பண்றாங்க. இந்த சேட்டலைட்ஸ் 2017ஓட கிரேஸ் முடிச்ச அந்த பணியை மறுபடியும் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருந்து புவியோட ஈர்ப்பு விசையில புவியோட மேற்பரப்புல வெப்பத்துல ஏற்படுற மாற்றங்கள்லாம் தொடர்ச்சியாக நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க போகுது. இப்போ இந்த காணொலியை பாருங்க. இது இந்த சேட்டலைட்ஸ் நம்ம பூமியை சுத்தி வந்துகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு 30 நாளைக்கு ஒரு முறை நமக்கு அனுப்பின தகவல்களோட மொத்த தொகுப்பு. இதுல நிறம் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா? இதுக்கு என்ன அர்த்தம்னா நம்ம பூமியோட மேற்பரப்புல கிராவிட்டி மாறிக்கிட்டே இருக்கு. நான் முன்னாடி சொன்ன இயற்கை இல்லை செயற்கை செயல்பாடுகளால பூமியோட மேற்பரப்புல தொடர்ச்சியா கிராவிட்டி மாறிக்கிட்டே இருக்கிறது தான் இந்த படம் காட்டுது. சரி, இப்போ பூமியில நம்ம எடை இருக்கிறத விட நிலாவில் போய் அளக்கும் போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்ன்றது நமக்கு தெரியும். ஆனால் அதே மாதிரி பூமியோட மேற்பரப்புலயே ஒரு இடத்துல இருக்கிறத விட இன்னொரு இடத்துல நம்மளோட எடை கொஞ்சம் அதிகமாகவோ கொஞ்சம் கம்மியாகவோ தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அது எப்படின்றத இப்போ விரிவாக பார்ப்போம். நம்ம பூமியோட மேற்பரப்புல இந்த மாதிரி எடை மாறுபடுறதுக்கு ரெண்டு காரணங்கள் தான் இருக்கு. ஒன்று சென்டர் ஆஃப் எர்த், இன்னொன்று சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ். எப்படின்னா நம்ம பூமி நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒரு முழு கோள வடிவமாக இருக்கிறது இல்லை. அது வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால அதோட மைய பகுதியில் ஈக்குவேட்டார் பகுதியில் கொஞ்சம் உப்பியும் நார்த் அண்ட் சவுத் போல்ஸில் கொஞ்சம் தட்டையாகவும் தான் இருக்குது. இதனால இப்போ நீங்கள் நார்த் போல் மேலே நிற்கிறீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் சென்டர் ஆஃப் எர்த்லேருந்து, அதாவது பூமியோட அந்த கோர்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருப்பீங்க. ஆனால் அதே நீங்கள் ஈக்குவேட்டாரில் இருக்கிறீங்கன்னா பூமியோட கோர்லேருந்து கொஞ்சம் விலகி இருக்கீங்க. இதனால உங்கள் மேலே செயல்படுற கிராவிட்டியோட அந்த மாறுபாடு நார்த் போலை விட கொஞ்சம் ஈக்குவேட்டரில் அதிகமாக இருக்கும். அதனால ஈக்குவேட்டரில் உங்களோட எடை நார்த் போலை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் எப்படி இது காரணமாக இருக்குன்னா, நம்ம பூமி வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்படி சுற்றும் போது நார்த் போலில் எப்போதுமே ரெஸ்ட் நிலையில தான் இருக்கு. அதனால அங்கே உங்களோட வெயிட்ல பெரிய வேரியேஷன் இருக்காது. ஆனால் ஈக்குவேட்டர் பகுதி வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்கு. அதனால நீங்கள் ஈக்குவேட்டரில் நிற்கிறீங்கன்னு வச்சுக்கிட்டோம்னா ஈக்குவேட்டர் பகுதி வேகமாக சுற்றுறதுனால ஏற்படுற சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸால அந்த பகுதி வெளிநோக்கி தள்ளப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் பூமியோட கோர் நோக்கி அந்த ஈர்ப்பு விசை அந்த பகுதி வெளியில முழுசா போயிடாம பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கும். இது ரெண்டும் ஈக்குவல் ஆகி பூமி ஒரு நிலையான இடத்துல அந்த ஈக்குவேட்டர் பகுதியில் நின்றுட்டு இருக்கும். இப்போ வேகமாக சுத்திக்கிட்டு இருக்கிறதால மற்ற இடங்களை விட இந்த ஈக்குவேட்டர் வேகமாக சுத்துறதுனால நீங்க இந்த பகுதியில் நிற்கும் போது சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸால நீங்க வெளிநோக்கி கொஞ்சம் தள்ளப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதனால அதாவது மேல் நோக்கி இழுக்கப்படுவீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி இழுக்கப்படுறதுனால பூமியில செயல்படுற உங்களோட ஈர்ப்பு விசை இந்த ஈக்குவேட்டர் பகுதியில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நாம நினைக்கிற அளவுக்கு ரொம்ப அதிக மாறுபாடு இருக்காது. கிட்டத்தட்ட 0.5% அளவுக்கு தான் மாறுபட்டிருக்கும். அதனால இது நமக்கு பெருசாக தெரியாது. இதனால நமக்கு பெரிய பாதிப்பும் ஏற்படாது. இப்படி பூமியோட மேற்பரப்புல ஈர்ப்பு விசை எல்லா இடத்துலையும் சமமா இல்லாததால அது அதை சுத்தி பறக்கிற சேட்டலைட்ஸோட வேகத்துல சில மாற்றத்தை ஏற்படுத்துதுன்றது உண்மைதான். ஆனா அதுக்காக பூமியோட மையமே இதுதான், அதனால இது மேல பறக்கிற சேட்டலைட்ஸ்லாம் ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கும் அப்படின்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.